நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் மயிலை நிறத்தில் சேர்ற அருமையான தலைச்சங்கடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. நெத்தி பிள்ளையிலையும் சேருன்னு நினைக்கிறேன். நல்ல சிறுகொம்பு முகலட்சணமான மாடு. இதோட தாய் வந்து நல்ல பெருங்கூட்டு வர்க்கம், பால் வர்க்கம்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி வரும். இன்னும் பல் போடல, அதுக்கு முன்னாடி ஹீட்டுக்கு வந்தங்காட்டி செனை பண்ணிட்டாங்க. தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த மாடு என்ன ரேட்னா கொடுப்பீங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
அண்ணா இடம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஈரோடு மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் கும்பலாங்கோட்டைங்கிற ஊருங்கண்ணா.
ம்
மா நம்ம பேர் அருணுங்க. இது கெடாரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் செனைங்க, உறுதிங்க.
சரிங்க,
தலையத்து கெடாரிங்க. கெடாரி வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறேங்க. ஏதோ முன்ன பின்ன வந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
அனுசரித்து கொடுக்கலாம்.
தாய் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் மூணு மூணு லிட்டரு சுத்தமாக கறந்த மாடுங்க. எல்லாம் சொல்லுவாங்க மூணு மூணு லிட்டரு கறக்குதுன்னு, கறக்குதா என்னங்கிறது தெரியாதுங்க.
சரிங்க.
நான் என்னோட தாயெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஈத்தான் வச்சுருந்தேங்க. இந்த கெடாரி கன்று போட முடியுதா, சரி தாய் கொஞ்சம் மாடு வயசாகிடுச்சு மாடு மாற்றிக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நானும் மாட்டை கொடுத்தேங்க.
ம் சரிங்க.
இப்போ எல்லாம் கொஞ்சம் பார்க்கறக்கு சிரமமாக இருக்குது, ஆள் இல்லைங்கிற ஒரு பற்றாக்குறையினால சரி கெடாரி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டுங்க. தாயோட ஃபோட்டோ வீடியோலாம் என்கிட்ட இருக்குதுங்க.
சரிங்க.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. தாயோட ஃபோட்டோ வீடியோ எல்லாம் அனுப்பி விட்டுறேங்க.
சரி, ஓகேங்க.
கெடாரி பயங்கர சாதுவுங்க, குழந்த மாதிரிங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும்.
நான் இந்த மழைக்கு மழை ஈரமானங்காட்டி.
மழை ஈரனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் கருப்பாக தெரியுதுங்க. நான் தேவைப்படுறேன் கான்டாக்ட் பண்ணிட்டு நான் கூட ஒரு வீடியோ கூட எடுத்து அனுப்பிச்சி விட்றேங்க எப்படி இருக்குதுன்னு.
ஆ சரி, ஓகே.
ஏதோ அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துர்லாங்க.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
என்னுடைய contact number eight six zero eight nine four two six eight three eight three.
Eight three. சரி, Okay, ரொம்ப நன்றி.
Okay okay.